நிஜமா எனக்கு சத்தியமாக இவர் டைரக்ட் பண்ணுவாருன்னு தெரியாது, இவர் நடிப்பாருன்னு தெரியாது. ஏன்னா இவர் வந்து நாங்கள் பார்த்த கோலம் வேறு. என் பேர் டைட்டிலில் வராமல் பண்ணிட்டீங்களேம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு க ஒரு கவலையாக இருக்குமா நிஜமாவே. சினிமாவில் இவருக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் வந்து இன்றைக்கு சாதனை பண்ணிருக்காருன்னா உள்ளுக்குள்ளேயே அது ஓடி இருக்கு. சில படங்கள் கரகாட்டக்காரருக்கெல்லாம் டைலாக்காக எழுதாமல் ஒன்லைனில் வச்சு படம் எடுத்தோம். அப்படியே பேசுங்க, நான் பேசிட்டு உட்காந்து டேய் போய் ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னதெல்லாம் அப்படி தான் தயார் பண்ணோம். இப்போ எங்கள் குடும்பத்தில் சுற்றி பார்த்தீங்க சொன்னால் அண்ணன் பாவலர் வரதராஜன் அவங்க வீட்டில் சரி, எங்கள் அண்ணன் பாஸ்கர் வீட்லேயும் சரி, எங்கள் அண்ணன் இளையராஜா வீட்லேயும் சரி, எங்கள் வீட்லேயும் சரி, இந்த சினிமாவை தவிர வேறு ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது, வேறு வெளி உலகமே தெரியாது. இது ஏதோ ஏதாவது ஒரு ஒரு வகையில் யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? எங்களெல்லாம் என்ன இது இது மாதிரி பண்ணுறீங்களா, இந்த அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம். எப்படி எனக்கு ஆரம்பிக்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. இது எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒரு பிள்ளை வந்து பண்ண படத்துக்கு வந்து கலந்துக்கிற வாய்ப்பு அப்படிங்கிறதான் நான் உண்மையிலே உணர்றேன். அன்பவர்கள் நிஜமாக சொல்லணும்னா இப்போது நேற்று வந்து மூன்று நாளாக வந்து என்எஃப்டிசியில் ஒரு ஃபிலிம் இது ஃபெஸ்டிவல் நடத்துகிறோம். என்எஃப்டிசியில் நான் இருக்கிறேன், சென்ட்ரல் அவார்ட் கமிட்டியில் நான் இருக்கிறேன். போனால் நேற்று எதுக்கு இது பாட்டு ஞாபகம் வந்துச்சுன்னா, அன்பு மலர் ஆசை மலர் இன்ப மலர் நடுவே அழகோடு மலர்வதுதான் பாச மலரம்மா ஒரு பாட்டு. பாச மலர் படத்தானே இது பார்த்தோம். அன்பு, அந்த அன்பு இங்கே வந்து பாட்டில் வந்தோடனே அந்த நேற்று அன்பை பார்த்தோம், இது ஒரு அன்பு வந்திருக்கு. ரொம்ப அவர் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு குடும்ப உறவில் இருக்கக்கூடியவர்கள். எங்களுக்கு பழக்கம் வந்து அவங்க அண்ணாங்க ரெண்டு பேருமே ரொம்ப மறக்க முடியாது. அண்ணனோடையும் சேர்ந்து ஜாலியாக பழகுவார். அண்ணன் கொஞ்சம் உயரத்தில் யார்கிட்டையும் பேசாமல் இருந்தவொடனே தான் கொஞ்சம் விலகினார். நாங்களாம் ஒன்றா இருந்தவங்க தான், ஒன்றா இருந்தவங்க. ராஜேந்திரன், இவர் நம்ம மகேஸ்வரன்ஜி எல்லாம் எல்லாமே ஒன்றா சேலத்தில் ஒர்க் பண்ணவங்க. அது மாதிரி நெருக்கமான குடும்பத்து உறவு தான். சினிமா வர்றதுக்கு முதல்ல இருந்தே எங்களுக்கெல்லாம் பழக்கமானவங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, வருஷம் வருஷம் இவங்க ஞாபகம் வராமல் இருக்காது. காரணம் என்னென்னா, இங்கர்சால் இருக்காரு அவங்க அண்ணா. அவர் வந்து என்ன பண்ணார், வருஷா வருஷம் வந்து எனக்கு அண்ணன் வீட்டுக்கெல்லாம் அப்போ வருஷா வருஷம் சேலத்தில் இருக்கக்கூடிய அருமையான மாம்பழங்கள் ஒரு அண்ணன் வீட்டுக்கும் வரும், எனக்கு வீட்டுக்கு வரும். அப்போது எந்த வருஷமாக இருந்தாலும் அந்த மாம்பழ சீசனில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது இவங்க வீட்டை தான். கரெக்டாக வரும். அது என்ன இந்த வருஷம் வரலையே அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. அதே மாதிரி வருஷம் அது கொடுக்கறனால அந்த உறவு இந்த இனிப்பாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒன்று. நிஜமாக எனக்கு சத்தியமாக இவர் டைரக்ட் பண்ணுவார் தெரியாது, இவர் நடிப்பாருன்னு தெரியாது. ஏன்னா இவர் வந்து நாங்கள் பார்த்த கோலம் வேறு. ஏன்னா எல்லாம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் குடும்பம் தான்.
இவர் வந்து நல்ல வீரம் பார்த்தா அதை பாரு இதை பாரு என்ன அப்படி இருந்தவர். யாராவது வந்தாங்கன்னா எப்பா அந்த ஊர்லேருந்து வர்றாங்கப்பா கொஞ்சம் பார்த்துக்கப்பான்னா சரி அப்படின்றது பார்த்துருவாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருந்த ஒரு ஆஃபீஸர். சினிமாவில் இவருக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் வந்து இன்றைக்கு சாதனை பண்ணிருக்காருன்னா உள்ளுக்குள்ளேயே அது ஓடி இருக்கு, உள்ளுக்குள்ளேயே ஓடி இருக்கு. அது ஒரு கதை அமைப்பு வருது, ஏன் இந்த மாதிரி ஒன்று எடுக்கக்கூடாது? ஏன்னா எத்தனை பார்த்து இப்போ நானே வந்து டைரக்டர் ஆகிருக்கேன், ஏறக்குறைய இருபது படம் வந்திருக்கேன், டைரக்ட் பண்ணிருக்கேன். இந்த எனக்கு கதை எப்படி வந்துச்சு சொன்னால், எனக்கு வந்து நான் டைரக்ட் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதாவது that is வந்து ஒரு கதை சொல்ல தெரியுமே தவிர அது வந்து நான் எனக்கு டைரக்டர் ஆகணுங்கிறது எய்மே இல்லை. இளையராஜா அவங்க வந்து நான் வந்து பீக்கில் மியூசிக் பண்ணியிருந்த காலம், சட்டம், வாழ்வே மாயம், நீதிபதி, சிவாஜி படங்களுக்கு, கமல்ஹாசன் படங்களுக்கெல்லாம் மியூசிக் பண்ண ஆரம்பிச்சு நல்ல பிரபலமாகக்கூடிய காலத்தில் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பஞ்சு அருணாசலமும் இளையராஜா கூப்பிட்டு, ஏய் நாங்கள் கோழி கூதுன்னு ஒரு படம் எடுக்கிறோம், நீ டைரக்ட் பண்ணு. இதுதான் சொன்னாங்க, கோழி கூதுன்னு ஒரு படம் எடுக்கிறோம், நீ டைரக்ட் பண்ணு அப்படின்னாங்க. நான் அந்த கோழி கூதை வச்சு ட்ரை ட்ரை பண்ணுறேன், கதை ஒன்றும் வரல. சரி நம்ம ஒரு கதை பண்ணிவிடுவோம், அதுக்கு கோழி கூது லாஸ்ட்டில் நாளைக்கு கோழி கூதுறப்போ அப்படின்னு ஒரு டயலாக் மட்டும் வச்சுருப்பேன், இவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. படத்துக்கு பேர் இப்போ கங்கை அமரன், நான் என்ன கங்கையா, நான் என்ன கங்கையில் உட்காந்துருக்கேன்னா, அவர் இளையராஜா, அவர் மியூசிக்கில் இளையராஜாவை தான் இருக்கிறாரு. அப்படி பார்த்தோம்னா வாலி எல்லாம் என்ன சொல்ல முடியும், பேருக்கு ஆளுக்கு சம்மந்தம் இருக்கணும்னு. அது மாதிரி இப்படி வந்தது தான் எனக்கு டைரக்ஷன்றது. அதில் நமக்கு தோன்ற கதைகளை தான் பண்ணால் எல்லாமே நானே திங்க் பண்ண ஸ்டோரி, நானே டைலாக் என்ன வருமோ அதெல்லாம் சொல்லி, சில படங்கள் கரகாட்டக்காரருக்கெல்லாம் டைலாக்கே எழுதாமல் ஒன்லைனில் வச்சு படம் எடுத்தோம். அப்படி பேச நான் பேசிட்டு உட்காந்து, டேய் போய் ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னதெல்லாம் அப்படி தான் தயார் பண்ணோம். அப்படின்னு சொல்லி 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 எடுத்து அடுத்த ஷார்ட் எப்படி ஷார்ட்னு அந்த ஷார்ட் எடுக்கும் போது தேட்டர் முழுக்க சிரிப்பு, ஷூட்டிங் ஸ்பாட் முழுக்க சிரிப்பு. அந்த மாதிரி வந்ததுன்னா ஏதோ ஒன்று நம்மகிட்ட ஒழிச்சிட்டு இருக்கு, அது வெளி கொண்டு வர்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அதை கொண்டு வர்றதுக்கு இவரை இவரே கொண்டு வந்திருக்காருங்கிறது தான் பெரிய விஷயம். உங்களை தேடி வேற ஒருத்தரில் கொண்டு, இது முன்னால தெரிஞ்சு சொன்னால் எங்கள் பாவலா கிரியேஷன்ஸ்ல ஒரு படம் பண்ண வச்சிருப்போம். நீங்கள் தெரியாது, இவர் ஆஃபீஸர் அப்படி ஜம்முன்னு அப்படி நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படி இருப்பார். சரி இவங்கெல்லாம் எங்கே சினிமா இருக்கும், எனக்கு இந்த மாதிரி கதை இருக்குன்னான்னு ஒரு வார்த்தையாவது முன்னால் சொல்லிருக்கணும். நமக்கு தெரிஞ்ச கம்பெனியில் சொல்லி நல்ல கதை கேட்டப்பா கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கலாம். ஆனால் இளையராஜா வச்சு மியூசிக் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனால் ஒரு பெரிய மார்க் என்னன்னு சொன்னால், எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே, எங்கள் குடும்பமே சுற்றி இருக்கிற குடும்பமே எல்லாருமே பாடுறவங்க தான். பாடுறவங்கன்னா எங்களுக்கு இசையை கொடுத்து எங்கள் அண்ணா தகப்பனாக இருந்து எங்களை வளர்த்த எங்கள் அண்ணன் பாவலர் வரதராஜன் அவங்க தான். அவங்க பாடினதுனால நாங்கள் பாடினோம். எங்கள் அப்பா பாடினதுனால அந்த பாடலை கேட்டு அண்ணனுக்கும் பாடல். ஒவ்வொரு குடும்பத்திலையும் நினச்சி பாருங்க, நீங்கள் என்னவா இருக்கிறீங்களோ. இப்போ இப்போ இந்த ஆர்டிஸ்டாக இவங்க வந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க, அவங்க வந்து பபுள் வந்திருக்காரு, எல்லாம் வந்திருக்காங்கன்னா எல்லாம் வந்து அவங்களுடைய பிள்ளைங்க அப்பாவை பார்த்து பார்த்து நம்ம அப்பா மாதிரி வரணும், நம்ம அவங்க அவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதான் ஐடியா வரும், தோணும். அந்த மாதிரி தான் கலை வளருது. இப்போ எங்கள் குடும்பத்தில் சுற்றி பார்த்தீங்க சொன்னால் அண்ணன் பாவலர் வரதராஜன் அவங்க வீட்டில் சரி, எங்கள் அண்ணன் பாஸ்கர் வீட்லேயும் சரி, எங்கள் அண்ணன் இளையராஜா வீட்லேயும் சரி, எங்கள் வீட்லேயும் சரி, இந்த சினிமாவை தவிர வேறு ஒன்றும் தெரியாது.
ஒன்றுமே தெரியாது, வேறு வெளி உலகமே தெரியாது. நாங்கள் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருப்போம். அந்த மாதிரி இது இவருக்கு எப்படி வந்ததுங்கிறது தெரியாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்படி திடீர்னு பார்த்து பார்த்தா டைரக்ட் பண்ணுறேன்றாரு, நடிக்கிறேன்றாரு, அப்படி பேசுகிறாரு. நான் ஒரு சின்ன இது க தப்பாக எடுத்துக்கூடாது. உங்களுக்கு டப்பிங் வாய்ஸ் போட்டீங்களா இல்லை நீங்கள் தான் டப் பண்ணீங்க? ஆ, ஓன் வாய்ஸ் தான் பண்ணுறீங்க.
ஓன் வாய்ஸ் தான் பண்ணியிருக்கேன்.
இல்லை வாய்ஸ் கொஞ்சம் கட் நம்பர் அது ஓப்பனாக பேசியிருக்கீங்களே. சரி, படத்தை எதிர்பார்க்கணும் நாங்கள் நிஜமாக பார்க்கணும்னு சொல்லிட்டு. இதில் என்னென்னா சிவராம் மியூசிக் பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. என்ன என் என் கூடவே தான் இருப்பான், என் கச்சேரிகளுக்கு வாசிப்பான். நாங்கள் உலகம் சு சுற்றாத உலகம் நாடே கிடையாது. எங்களை எம்ஜிஆர் தான் அனுப்பிச்சு வச்சார். இந்த இலங்கை தமிழர்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக அவங்க பிரபாகர் வந்து கேட்டபோது, எங்களுக்கு வெளிநாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் நன்கொடை கொடுப்பாங்க, அது எனக்கு யாராவது ஒரு கலைக்குழு வந்ததுன்னா நல்லா இருக்கணும்னு என்ன இப்போ ஏ அங்கேயே செலவு பண்ண அமெரிக்கா கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு சொல்கிறாங்க. நான் எஸ்பி பாலசுப்ரமணியம், மலேசியா வாசுதேவன், சித்ரா இவங்களோட சேர்ந்து உலகம் எல்லாம் நான் போகாத கண்ட்ரியே கிடையாது, எல்லா ஊர்லேயும் கச்சேரி பண்ணியாச்சு. அந்த மாதிரி போய் கலையை வளர்க்கும் போது எங்கள் இசைக்குழுன்னு ஆரம்பிக்கும் போது நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க தான் வரணும். எனக்கு தபலா வாசம் தான் சிவராம், சரி இப்போ ஜீவதுரை, அது சிவராமோட அண்ணன், எங்கள் பாவலர்ராஜனுடைய ஃபேமிலி இது இது வாசிக்கிறவன். ஸ்டாலின் பாடுவான். அடுத்து நாலு பசங்க, நாலு பேரும் சினிமா தான். சிவராம் வந்து எனக்கு அசிஸ்டண்ட்டாகவே இருப்பான். நான் வந்து என் ஒய்ஃப் இறந்ததுக்கப்புறம் எனக்கு பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் என்னை பார்ப்பதற்காகவே அங்கேருந்து வந்து என்னுடைய சேர்ந்து வாழ்ந்தவர். ஆனால் அவங்க வீட்டுக்கெல்லாம் இவருக்கும் சிவராமுக்கும் என்ன தொடர்புன்னு எனக்கு தெரியாது. எனக்கு இவங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா சிவராம் வீட்டு கல்யாணத்துக்கு நான் போயிருக்கேன். அப்போ வந்து இவர் உட்காந்துருக்காரு, எப்படி லிங்கில் இவன் கூப்பிட்டான் அப்படின்னு பார்த்தா இவங்க உள்ளுக்குள்ளே நோண்டி ஏதோ சினிமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, என்ன ரெண்டு பாட்டு எழுத வச்சாங்க. ஆனால் அந்த பாட்டு இந்த படத்தில் இல்லை. நான் என்ன பண்ணுறது பாரு. சரி, மறுபடியும் ரீரெக்கார்டிங் தான் பண்ணுறாங்களே, அதில் ஒரு பாட்டு ஒரு பாட வைக்கலாம். இது ஏதோ ஏதாவது ஒரு ஒரு வகையில் யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? எங்களெல்லாம் என்ன இது இது மாதிரி பண்ணுறீங்களே, இந்த அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம், அடுத்த சரி அப்படி அப்பா இருக்காரு, சரி அவரை கூப்பிட்டு ஒரு ஒரு விருத்த மாதிரி எழுதி கொடுத்து நீ இல்லாமல் நான் இல்லையேன்னு ஏதோ ஒன்று எழுதி கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கலாம். என் பேர் டைட்டிலில் வராமல் பண்ணிட்டீங்களேம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஒரு க ஒரு கவலையாக இருக்குமா நிஜமாவே உண்மையிலேயே சொல்ல போனால். அது இல்லை, சும்மா இதுக்காக தான் சொல்கிறேன். அவர்களுடைய மைண்டில் என்ன இருக்குங்கிறது நமக்கு இது வரைக்கும் தெரியாது. ஒரு நண்பர் பேச வந்தார், மைக் கொடுக்க வந்தார். ஆ அவர் அவர் பேச வந்தார். பேச வந்தால் என்ன பண்ணணும்? இந்த படத்தில் அவர் அந்த காட்சியை எப்படி எடுத்திருக்காரு தெரியுங்களா? நல்ல சீனரிங்க. அதில் வந்து ஒரு எமோஷனல் சீன், நம்ம சீனரியை பார்க்குறதா இல்லை இவங்க முன்னால் நடிக்கிறாங்களே அவங்களுடைய எமோஷனலை பார்க்குறதா அப்படின்னு இருக்கும். நான் அதை பற்றி சொல்வதா, நான் இதை எதை பற்றியும் சொல்லலை.
அவர் இயக்கினாரே அந்த அழகை பற்றி சொல்ல சொல்லுங்க, சொல்லல. அந்த கதையில வந்து மனசை மயக்கக்கூடிய பல காட்சிகள் இருந்தது, அதை பற்றி சொல்வதா சொல்லுங்க, சொல்லலையே. இயற்கை காட்சிகளை பார்த்தேன், அதை பற்றி சொல்வதா, அதையும் சொல்லலை. இந்த வரிகளை மட்டும் கரெக்டாக பிடிச்சிட்டீங்க, அதை மட்டும் சொல்லி எதை பற்றி சொல்றதுன்னு கன்ஃபியூஷனில் இருக்கான்ற மாதிரி சொல்லி விட்டுட்டீங்க. இல்லை எதுக்குன்னா இந்த படம் இந்த நிகழ்ச்சி வச்சுக்கிறத நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு வெளியே சொல்றது தான். அவர் சொன்னார், இளையராஜாவின் மூத்த பையன் கார்த்திக் ராஜா ரீ ரெக்கார்டிங் பண்ணி கொடுத்துறாரு. நான் இவர் என்கிட்ட சொல்லிட்டாரு. எனக்கு அப்போ தான் தெரியும், ஐயோ டைரக்ட் பண்ணிருக்கீங்களா வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டு, அம்மா இவர் ரீ ரெக்கார்டிங் பண்ணி தர சொல்லிருக்காருன்னு அவன்கிட்ட பேசுகிற கார்த்திக் ராஜாட்ட, எப்பா சிவராம் பண்ணிருக்கான்ப்பா அந்த படம், அப்போ சவுண்ட்ஸ் வேறு மாதிரி இருக்கும், நீ அதை வந்து மேல் கொண்டு என்ன பண்ணணுன்றதை நீ பாரு, அவனுக்கு பண்ணுற ஒரு சேவையாக இருக்கும், ரீ ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு ஒத்துட்டு இருக்கான்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம்ப்பா அந்த அவன் பண்ண படத்தை பண்ணுறதுக்கு. எதுனா எங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே அவன் மறைஞ்சதே எங்களுக்கு பெரிய ஒரு து துக்கமான ஒரு சமாச்சாரம். தெரியாது அவருக்கு உடம்புல என்ன இருக்குது, என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியாது. ஏன்னா அவங்க இருக்கிறது பாண்டிச்சேரி, நாங்கள் இருக்கிறது சென்னை. அகில தொடர்பில் வந்து அவன் என் வீட்டில் தான் என்ன கவனிக்கிறது தான், எனக்கு சாப்பாடு போடுறதுக்கு தான், எனக்கு சமையல் அங்கே ஏதாவது வாங்குறதுனா வாங்குறது, அப்படிப்பட்ட உதவிகள்லேருந்து எங்களுக்கு கூட இருந்த ஒரு பலம் எனக்கு சிவராம். சிவராம் இல்லாதது எனக்கு ஒரு கை உடஞ்ச மாதிரி. அவன் மியூசிக் பண்ணுவான்னு தெரியாது. அப்புறமேலு மியூசிக் போட்டு காட்டினா போட்டால் அவங்கள பல ரகசியம் சொல்லி கொடுத்துருக்காரு. ரகசியம் சொல்லி கொடுத்துருன்னா நீங்களும் கற்றுக்கலாம் மியூசிக், நல்லா பார்த்துங்க. ஒரு விஷயம் நான் சொல்கிறதுல இப்போ நீங்கள் மியூசிக் பண்ணலாம். எப்படின்னா, நான் கெடுத்த பாட்டுன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணால் நாங்கள் டிவி ஆரம்பித்தோம், ஜிஇசி டிவின்னு ஒரு டிவி, அதான் இப்போ விஜய் டிவி. அதோடைய மெட்டீரியல்ஸ் தான் வச்சு விஜய் டிவின்னு ஆரம்பித்தாங்க. விஜய் மல்லையா அவங்க எடுத்துட்டாங்க. அப்போ தான் விஜய் டிவி ஆச்சு. அதே விஜய் மல்லையா ஆரம்பிச்சு தான் ஜிஇசி டிவின்னு ஃபஸ்ட்டில் ஆரம்பிச்சது. அது வந்து ரெண்டாவது ஆரம்பிச்சது, அது சன் டிவிக்கு அப்புறம் ஆரம்பிக்கப்பட்ட டிவி. அதுக்கு டைரக்டர்ஸ் வந்து நானும் சோ சார் இருந்தோம். நான் வந்து என்டர்டைன்மெண்ட் சைடும், அவர் வந்து பாலிடிக்ஸ் சைடும் நியூஸ் சைடும் அவர் பார்த்துட்டாரு. அந்த மாதிரி இருந்தபோது எனக்கு ஒரு ஐடியா வந்தது, இந்த பழைய பாட்டெல்லாம் பார்க்குறதுக்கு புது பாட்டு மாதிரி பண்ணணும், இப்போ பண்ணால் நல்லாயிருக்கும் இந்த ஐடியா, நல்லா யோசிச்சுங்க, அது பண்ணுவோம், பண்ணால் இப்போ சந்தர்ப்பம் கிடைச்சா பண்ணலாம். என்னென்னா ஒரு பாட்டு இருக்கு, இப்போ ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம் பாட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த பிக்சரை அப்படியே எடுத்துட்டான். இந்த பிக்சரை அப்படியே எடுத்துட்டு அதை போட்டு கிளிக் ட்ராக், கிளிக் ட்ராக்னா தாளம் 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 அந்த எந்த பீட்டில் இருக்குன்னு டக் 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 டக்குன்னு எங்கள் ஆர்கெஸ்ட்ரா கூப்பிட்டு ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் லிரிக் இல்லாமல் அந்த கார்ட்ஸ் எல்லாம் வாசிங்கடான்னு லா ரா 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 தரரா டங் சிக்கு டங் சிக்கு டங் சிக்கு சங் ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம். இந்த பாட்டு இந்த பாட்டை ஆஃப் பண்ணியாச்சு. நாங்கள் எடுத்த ட்ராக்கை போட்டாச்சு. நான் என்ன பண்ணேன், இந்த கார்டுக்கு வந்து ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம் பொன்மாலை மயக்கம். உடனே அவர் ராணியின் முகமே, லிப்பு கரெக்டாக இருக்கும். ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ பொன்னிழில் மலரோ, அழகினை ரசித்தேன் அமுதத்தை குடித்தேன் அருந்த துடித்தேன், ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் போட்டான். இதுதான் உலகத்திலேயே நான் பெருமைக்காக, என்ன பெருமைப்படுத்துறதுக்காக நான் சொல்லிக்கிறேன். நீங்க தற்புகழ்ச்சியாவே எடுத்துங்க. யாரும் பண்ணலை இந்த மாதிரி பழைய பிக்சரை வச்சு புது பாட்டு போட்டு அது வரைக்கும் யாரும் பண்ணலை. எதுக்கு சொல்கிறேன்னா பின்னால் விஷயம் இருக்கு சொல்கிறேன். நான் பண்ணவே இல்லை. அதே லிப்புக்கு பாட்டு போடுறது பண்ணலை. நான் இது உலவும் தென்றல் அதுக்கும் போட்டிருக்கேன். ஏன் சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில் இருக்குல்ல, சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில் அடிக்குது பாரி வசையில், அதே டான்ஸு அதே படத்துக்கு டியூன் ஞாபகம் வந்து நான் சொல்கிறேன். ஒரு கிளாசிக்கலாக பண்ணிருப்பேன். அது மாதிரி இந்த ஐடியா வந்து நான் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பிக்கும் போதெல்லாம் இதான் சிவராம்லாம் கூட இருக்கான். அப்போ சிவராம் பண்ணும்போது இதுதான்டா ஈஸி மெத்தடு மியூசிக் பண்ணுறதுக்கு. எந்த பாட்டு நீங்கள் எடுத்தாலும் சரி.